ஆமேன், அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். யோபு புஸ்தகம் பதிமூணு நாலாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எல்லாரும் காரியத்திற்கு உதவாத வைத்தியர்கள். பாருங்க, ஒரு பட்டணத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு வைத்தியர் இருக்கிறாருன்னா அந்த வைத்தியர் எல்லா விஷக்கடிகளுக்கும் எல்லா வியாதிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் மருந்தை ரெடி பண்ணி வச்சுருப்பார். அதுதான் ஒரு வைத்தியருக்கு செய்ய வேண்டிய கடமை. அப்போ தான் அவரை வைத்தியர்னு சொல்லுவாங்க. பச்சளைகள், மூலிகைகள் இதெல்லாம் தேடி, வேர்களை தேடி மருந்துகளை அரைச்சி கடை சரக்குகளை வாங்கி அதை சுத்திகரித்து அதை புடமிட்டு அதை அரைத்து பசுவமாக்கி ஒவ்வொரு வியாதிகளுக்கும் இந்தந்த மருந்துன்னு சொல்லி ஒவ்வொரு பெயரிட்டு அதை பாட்டிலில் அடித்து வச்சுருப்பாங்க. யாருக்காவது பிரச்சனை, வியாதி, விஷக்கடி, சொறி, அரிப்பு, சளி பிரச்சனை, தோல் பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த வைத்தியரை தேடி வருவாங்க. நம்ம கிராமங்களில் நம்ம பார்த்துருப்போம். அப்போ அந்த வைத்தியர் எந்த வியாதியஸ்தர் அவர் இடத்துல வந்தாலும் அவருக்கு சுகம் ஆகாமல் மருந்து கொடுக்காம, அப்படியே மருந்து கொடுத்தாலும் அவங்களுக்கு எந்த வியாதியும் சுகமாகாமல் இருந்தால் யோபு ஐயா சொல்கிற மாதிரி நீங்கள் காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள், பிணிகளை போக்காத வைத்தியர்கள், நோய்களை குணமாக்காத வைத்தியர்கள். பாருங்க, கர்த்தருடைய வரங்களை வல்லமைகளை பெற்ற தேவ பிள்ளைகளாகிய நம்மளும் காரியத்திற்கு உதவாத வைத்தியர்களாக இருக்கக்கூடாது. அதிக நேரம் தேவ சமூகத்தில் செலவு பண்ணி நன்றாக ஜெபித்து ஆண்டவரிடத்திலிருந்து வரங்களை பெற்றுக்கொண்டு பிறர் வியாதியாக இருக்கிற பொழுது, பிறர் நோயாக இருக்கிற பொழுது, பலவிதமான சங்கடங்களிலும் கண்ணீர், கவலை, வேதை, துன்பங்களில் இருக்கும்போதும், பல பாடுகளில் சிக்கி கொண்டு இருக்கிற பொழுதும், மருத்துவமனையில் இருப்பாங்க, வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அவங்களுக்காக கர்த்தரிடத்திலே முறையிடணும். ஏசப்பா, இந்த மனுஷன், இந்த மனுஷி, இந்த பிள்ளை, இந்த வாலிப மக மகன் வியாதியில் இருக்காங்கப்பா, அவங்கள சுகமாக்குங்கப்பா. நம்ம வேண்டணும், ஜெபிக்கணும். நேரம் கிடைக்கும் போது ஊழியக்காரோட போய் அவங்கள சந்தித்து அவங்க வீட்டில் ஜெபம் பண்ணணும். ஜெபிக்கலாமெல்லாம் அவங்கள்ட்ட கேட்கணும். அனுமதி கொடுத்தா நம்ம ஜெபம் பண்ணணும். இப்படி காரியத்திற்கு உதவுகிற வைத்தியராக நம்ம இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகள் காரியத்திற்கு உதவாத வைத்தியராக இல்லாதபடி காரியத்திற்கு உதவுகிற வைத்தியராக நம்ம இருந்தோம்னா ஆண்டவர் நமக்கு நம்மளுடைய காரியத்திற்கு உதவுகிற தேவனாய் நமக்கு ஏசப்பா இருப்பாங்க. ஆமென், அல்லேலூயா.